இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்திய அரசு குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்தியிருப்பதற்கு அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இந்தியாவில் குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவித்தது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் ஆகிய நாடுகளில் இருந்து இந்தியாவில் குடியேறிய இஸ்லாமியர்கள் அல்லாத மத பிரிவினருக்கு குடியுரிமை வழங்க வழிவகை செய்யும் குடியுரிமை திருத்தச் சட்டம் 2019 நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. குடியரசுத் தலைவரின் ஒப்புதலும் பெறப்பட்டது. இஸ்லாமிய அமைப்புகளின் போராட்டம் காரணமாக இந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கான விதிகள் அறிவிக்கப்படுவது நிறுத்தி வைக்கப்பட்டது. இப்போது இந்த சட்டத்துக்கான விதிகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. குடியுரிமை வழங்குவதற்கான நடைமுறை முழுக்க முழுக்க ஆன்லைன் முறையில் நடைபெறும் எனவும் இதற்கான இணையதளம் தயாராக இருப்பதாகவும் மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த சட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் தொடக்கத்திலிருந்தே எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் மௌலானா Shahabuddin Razvi பரேல்வி வரவேற்றுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், இந்திய அரசு குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்தியுள்ளது. முன்பே இதை செய்திருக்க வேண்டும். இந்த சட்டம் பற்றி இஸ்லாமியர்கள் இடையே தவறான புரிதல்கள் இருக்கின்றன. இஸ்லாமியர்களுக்கு இந்த சட்டத்தால் பாதிப்பு எதுவும் இல்லை. இதற்கு முன்பு பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் வங்கதேசம் ஆகிய நாடுகளில் மதம் சார்ந்த அராஜகங்களை சந்தித்து இந்தியா வந்த முஸ்லிம்கள் அல்லாதோருக்கு குடியுரிமை வழங்குவதற்கான சட்டம்தான் CAA. முந்தைய காலங்களில் தவறான புரிதல்களால் இந்த சட்டத்திற்கு எதிராக போராட்டங்கள் நடந்தன. இஸ்லாமியர்கள் இடையே சில அரசியல்வாதிகள் தவறான புரிதல்களை உருவாக்கி வைத்திருந்தனர். நாட்டின் ஒவ்வொரு இஸ்லாமியரும் CAA-வை வரவேற்க வேண்டும் என மௌலானா Shahabuddin Razvi பரேல்வி தெரிவித்தார்.